அனைவருக்கும் வணக்கம். போன வாரத்தில் மட்டும் மார்க்கெட்டு பயங்கரமாக இறங்கியிருக்கு. அதே நேரத்தில் தங்கத்தோட விலையும் இறங்கியிருக்கு. போன வாரம் லாஸ்ட்டாக மார்க்கெட் க்ளோஸ் ஆகும்போது டிஐஐ கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி நானூற்றி எண்பத்தி ரெண்டு கோடிக்கு வாங்கியிருக்காங்க. எஃப்ஐஐ ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பது கோடிக்கு விற்றுருக்குறாங்க. இந்த வருஷத்தில் மட்டும் கிட்டத்தட்ட எஃப்ஐஐ ரெண்டு லட்சத்தி எண்பத்தி மூணாயிரம் கோடி மதிப்புள்ள ஷேரை விற்று இருக்கிறாங்க. நவம்பர் ஃபோர்டீனில் மார்க்கெட் க்ளோஸ் ஆகும்போது தொடர்ந்து அஞ்சு நாளாக மார்க்கெட்டு டவுனில் இருந்திருக்கு. அதே நேரத்தில் ரிலையன்ஸும் ஹெச்டிஎஃப்சியும் நல்ல சப்போர்ட் கொடுத்ததுனால ஓரளவுக்கு அதோட டவுனிங் ஸ்பீடு குறைஞ்சிருக்கு. தங்கம் போன வாரத்தில் மட்டும் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு மேலே ரேட்டு குறைஞ்சிருக்கு ஒரு பவுனுக்கு. இன்றைக்கி மதிப்பில் தங்கம் ஒரு கிராம் ஏழாயிரத்துக்கும் கம்மியாக தான் சேல்ஸ் ஆகுது. ஸோ வாங்கணும்னு நினைக்கிறவங்க ஒரு கிராம் ரெண்டு கிராம் கூட வாங்கலாம். வியாழக்கிழமை அன்னைக்கு நால்கோவில் ஒரு பங்கோட விலை இரநூத்தி இருபத்தி ஒம்போதில் ஆரம்பிச்சது. அதுவும் இரநூத்தி பத்தொம்போதுலேருந்து கிட்டத்தட்ட பத்து ரூபா அதிகமாக தான் ஸ்டார்ட் ஆச்சு. கடந்த ஒரு வருஷத்தில் மட்டும் நால்கோ நூற்றி முப்பத்தி ஒம்பது பர்சன்ட்டுக்கும் அதிகமான லாபத்தை கொடுத்துருக்குது. இதே நேரத்தில் பங்குச்சந்தை நிபுணர்கள் ஒரு சிலர் இந்த டவுன்ஃபால்லையும் ஒரு சில பங்கை வாங்கலாம், இது கூடிய சீக்கிரம் நல்ல லாபத்தை கொடுக்கும் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. அதே நேரத்தில் ஷேர்ஸ் வாங்கிறது அவங்கவுங்க தனிப்பட்ட விருப்பம். நீங்கள் வாங்குறீங்கன்னா உங்களுடைய நிதி ஆலோசகரை கன்சல்ட் பண்ணிவிட்டு வாங்குங்க. வீடியோவை பார்த்துட்டோ நியூஸை பார்த்துட்டோ இல்லை நாங்கள் சொல்கிறோம்னோ நம்பி டைரெக்டாக வாங்காதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த விதத்தில் அவங்க சொல்கிற ஒரு சில லிஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஒன்று அரபிந்தோ ஃபார்மா, இது இன்னும் கொஞ்ச நாளில் ஐம்பது பர்சன்ட் வரைக்கும் லாபம் தரும் அப்படின்னு கணிச்சு இருக்காங்க. நான் சொல்கிற எல்லாமே கணிக்கப்பட்ட ஒன்று தான், கன்ஃபர்மேஷன் கிடையாது. அடுத்தது ஹெச்டிஎஃப்சி பேங்க், இது நாற்பத்தி நாலு பர்சன்ட் வரைக்கும் லாபம் தரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆதித்யா பிர்லா ரியல் எஸ்டேட், இது நாற்பது பர்சன்ட் வரைக்கும் இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எல்லாமே டவுன்ஃபால் முடிஞ்சு ரெக்கவர் ஆகும்போது இதெல்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது சன் ஃபார்மா முப்பத்தி ஆறு பர்சன்ட் வரைக்கும் இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஜேகே சிமெண்ட் இது முப்பத்தி அஞ்சு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆகும்னு சொல்கிறாங்க. ஐசிஐசிஐ லாம்போர்டு ஜென்ரல் இன்சூரன்ஸ் இது முப்பத்தஞ்சு பர்சன்ட் வரைக்கும் இன்க்ரீஸ் ஆகும்னு சொல்லியிருக்காங்க.
பாலிகேப் இந்தியா இது முப்பத்தி நாலு பர்சன்ட் வரைக்கும் இன்க்ரீஸ் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. ஆக்சிஸ் பேங்க் முப்பத்தி ரெண்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆகும்னு சொல்கிறாங்க. ஜேஎஸ்டபிள்யூ இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் முப்பத்தி ஒரு பர்சன்ட் வரைக்கும் இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. அடுத்தது ஐசிஐசிஐ பேங்க் இது முப்பது பர்சன்ட் வரைக்கும் இன்க்ரீஸ் ஆகும் கம்மிங் ஃபியூச்சரில் அப்படின்னு சந்தை நிபுணர்கள் கணிச்சு பரிந்துரைத்து இருக்கிறாங்க. ஆனால் வாங்கணும்னா நம்மளுடைய ஓன் இன்ட்ரெஸ்ட்லேயும் நம்மக்கிட்ட இதில் ஏதாவது ஒரு ஸ்டாக் நம்ம Portfolio வில் இருந்ததுன்னா அதை என்ன ஏதுன்னு பார்த்து வாங்கலாம். கடைசியாக மணப்புரம். மணப்புரம் இரநூறுவாய்க்கு மேலே இருந்து இறங்கி நூற்றி நாற்பதுக்கு போயிட்டு இப்போ நூற்றி ஐம்பது அந்த ரேஞ்சில் ரன் ஆகிக்கிட்டு இருக்கு. வாங்க விருப்பம் இருக்கிறவங்க ஒன்று ரெண்டுன்னு வாங்குங்க, நான் சொன்னது வாங்க வேணாம். என்றும் நன்றியுடன் உங்கள் எம் கே. நன்றி, வணக்கம்.